அமெரிக்காவை உலக அளவில் சக்தி வாய்ந்த ஒரு நாடா மாத்துறதுக்கு கடுமையான முயற்சிகள் எல்லாத்தையுமே அந்த நாட்டுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்துட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அதுலேயும் குறிப்பா போன ஜனவரி மாதம் பொறுப்பேற்றதுல இருந்து தன்னுடைய அதிரடி நடவடிக்கைகள் மூலமா உலக நாடுகளை அப்பக்கே அப்ப அதிர்ச்சியிலேயே வச்சிருக்காரு ட்ரம்ப் வர்த்தக போர ஆரம்பிச்சு வச்சதுல துவங்கின அவருடைய இந்த அதிரடி இப்ப அமெரிக்கால வசிக்கக்கூடிய அமெரிக்கர் அல்லாதவங்களை குறி வச்சிருக்கு அது என்ன அப்படின்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் உலக நாடுகளை கூடுதலாக அச்சுறுத்துற வகையில் ட்ரம்ப் இப்போ ஒரு பெரிய அதிரடியான ஒரு சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு வராரு அதுக்கேற்ற மாதிரி அந்த சட்டத்துடைய பேர் ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் இந்த சட்டத்தால் பல மாற்றங்களை அமெரிக்கா சந்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுது குறிப்பா இந்த சட்டம் மூலமா அமெரிக்கர்களுக்கான வரி சலுகைகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய வரியில சில மாற்றங்கள் கொண்டு வர்றது கல்வி கடன் கொடுக்கறதுல சில மாற்றங்கள் அது போல எல்லை பாதுகாப்பு விஷயங்கள்லையும் செய்ய வழிவகுக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது இந்த மாதிரி இன்னும் நிறைய முக்கிய அம்சங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த சட்டம் இப்ப அமெரிக்கர் அல்லாதவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கிற வகையில ஒரு அம்சத்தை கொண்டு இருக்கு அதாவது அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய அமெரிக்கர் அல்லாதவங்க வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய பண பரிவர்த்தனைகளுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவிகித வரி விதிக்க வழிவகை செய்யக்கூடிய வகையில் அதாவது அஞ்சு சதவிகித வரி அப்படின்னு தான் ஆரம்பிச்சாங்க அப்புறம் சதவிகித வரி அப்படின்னு வந்திருக்காங்க திரும்ப சதவிகித வரி அப்படின்னு கூட மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு சோ இப்ப அந்த வரி விதிக்க வழிவகை செய்யக்கூடிய வகையில் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு உதாரணத்துக்கு இப்ப அமெரிக்கால வேலை பார்க்கிறவரு இந்தியால இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்துக்கு ஒரு பத்தாம் டாலர் அனுப்புகிறாருன்னு வைங்க அதுல முந்நூத்தம்பது டாலர் பிடித்தம் செய்யப்படும் இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா குடும்பத்துக்கு அனுப்புறதை தாண்டி நிறைய அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இந்தியால முதலீடு செய்யவும் பணம் அனுப்புறாங்க இப்ப ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் நிறைவேறுச்சு அப்படின்னா இந்த வரியை தவிர்க்கறதுக்காகவே அமெரிக்காலயே முதலீடு செஞ்சிருவாங்க ஆனா குடும்பத்துக்கு பணம் அனுப்புவங்களை இது அதிகமா பாதிக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க சரி இப்போ இதனால யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவில வசிக்கக்கூடிய முப்பத்தஞ்சு லட்சம் இந்திய வம்சாவளியினர் உட்பட நாற்பத்தஞ்சு லட்சம் இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்க உதாரணத்துக்கு ஹெச் ஒன் பி விசா ஹெச்டுஏ விசா ஹெச்டூபி விசா வச்சிருக்கிறவங்க கிரீன் கார்டு வச்சிருக்கிறவங்க கூட பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்காவில பணியாற்றக்கூடிய நாலு கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் இதனால அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்காங்க ரிசர்வ் வங்கியில இருந்து பெறப்பட்ட ஒரு தரவுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு வெளிநாடுகளில் இருந்து ஒட்டு